Tube Tamil வணக்கம். எமானுவேல் ட்ரோட் பிரான்சினுடைய பிரபலமான அரசியல் எழுத்தாளர். அமெரிக்கா என்கின்ற வல்லரசு எப்படி சோவியத் ரஷ்யா உடைந்து சரிந்ததோ அதுபோல உடைந்து சரிகின்ற நிலைக்கு வந்துவிட்டது என்று அதிர்ச்சி தரும் புத்தகம் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். இந்த கருத்து பிரான்சிலும் மேற்கு நாடுகளிலும் பலத்த சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஹங்கேரி நாட்டினுடைய அதிபர் விக்டர் ஓர்பானை சந்தித்து பேசிய இவர், அமெரிக்காவினுடைய வீழ்ச்சி என்பதை இனி தடுக்க முடியாது, அதனுடைய சமூகவியல் கட்டமைவானது அது பொருத்தப்பட்டிருந்த பகுதிகள் எல்லாம் புரி தேய்ந்து சோவியத் போல உடைந்து தகர்ந்து கீழே விழுகின்ற கடைசி கட்டத்தில் நிற்கின்றது என்றும், ஒரு சூப்பர் பவர் தன்னுடைய வரலாற்றை எழுதி முடிக்கப் போகின்றது என்றும் கூறியிருக்கின்றார். 73 வயதான இவர் தன்னுடைய அனுபவங்கள் ஊடாக கூறுகின்ற பொழுது, டொனால்ட் ட்ரம்பினுடைய இன்றைய அமெரிக்க தத்துவ மாற்றமானது உக்ரைன் போர்க்களத்தில் ஏற்பட்ட பின்னடைவாகும். உக்ரைன் போர்க்களத்தில் ரஷ்யா கூறுவது எல்லாவற்றையும் சரியென்று கூறிய டொனால்ட் ட்ரம்பினுடைய நிலையானது அமெரிக்கா அந்த போர்க்களத்தில் தோல்வியடைந்திருக்கின்றது என்பதன் தெளிவான அடையாளம் என்று அவர் கூறுகின்றார். 3 ஆண்டு காலமாக உக்ரைன் அந்த போரை தடுத்து வைத்திருக்கின்றது, போராடி இருக்கின்றது. ஆனால் 20% நிலத்தை இழந்தும் போயிருக்கின்றது. இது உக்ரைனுக்கு வெற்றியல்ல. இதை தடுக்கவும் அமெரிக்காவினால் முடியாமல் அமெரிக்கா இந்த போர்க்களத்தில் இருந்து இப்பொழுது விலகிய நிலையில் இருப்பதானது அமெரிக்காவினுடைய தோல்வி அல்லாமல் வெற்றியாக அமையாது என்றும் அவர் தெளிவாக கூறியிருக்கின்றார். சோவியத் ரஷ்யாவினுடைய வீழ்ச்சி காலத்தையும் அமெரிக்காவினுடைய வீழ்ச்சி காலத்தையும் இரண்டையும் தராசில் போடுவோமாக இருந்தால் இரண்டும் சமநிறை உடையதாக இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். எதிரிகள் புதிது புதிதாக வளர்ந்து விட்டார்கள். அவர்களுடன் வேகமாக ஓட முடியாத சூழ்நிலையில் இன்றைய அமெரிக்கா இருக்கின்றது. எனவே அமெரிக்க சமுதாயத்தினால் இதை தாக்குப்பிடிக்க முடியாது என்றும் அவர் கூறுகின்றார். மேற்கின் வீழ்ச்சி 2024 இருந்து ஆரம்பித்து விட்டது என்கின்றது இவருடைய அதிர்ச்சி நூலாகும். இதற்கு உள்ளே எழுதப்பட்டிருக்கின்ற விடயங்கள் மிகவும் காத்திரமானவையாக இருக்கின்றன. ரஷ்யர்களும் மனிதர்கள்தான் என்று கருதாமல் மேற்கு நாடுகள் அவர்களை பற்றி மட்டமாக கருதியதும் அவர்களை மிக குறைந்த அளவில் பட்டம் கட்டியதும் தெரிந்தது. ஆனால் இவர்கள் என்னதான் செய்தாலும் ரஷ்ய அதிபர் புட்டின் இவர்களை விட ஒரு இன்டெலிஜென்ட், மிகச்சிறந்த புத்திசாலி என்பதை இவர்கள் கணக்கிட மறுத்திருக்கின்றார்கள் அல்லது பார்க்க மறுத்திருக்கின்றார்கள். ஆனால் யதார்த்தம் அவர்களை தாக்கி இருக்கின்றது. இவருடைய இந்த நூலை மேற்கு நாடுகள் எதிர்த்து நொன்கிராட்டா என்று இவரை கூறினாலும் கூட பல மொழிகளில் இப்பொழுது இது படபடவென மொழிபெயர்ப்பாகி கொண்டிருக்கின்றது. இதை எல்லோரும் வாசிக்கவும் தொடங்கி இருக்கின்றார்கள். இவருடைய எழுத்தின் மூலப்பொருள் மற்றவர்கள் சிந்திக்காத மூலப்பொருட்களின் வஸ்துக்களினால் கட்டப்பட்ட ஒரு மாளிகை என்றும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். மேலும் இந்த நூலில் ஒரு நாட்டின் எதிர்காலம் என்பது அதனுடைய மொத்த தேசிய உற்பத்தியினுடைய அளவில் தங்கி இருக்கின்றது. அது பருத்து செல்லுகின்ற பொழுது நாடு வளர்ந்து செல்லும், அது தேய்வடைகின்ற பொழுது நாடு வீழ்ச்சியடைந்து செல்லும் என்பதன் அடையாளமாகும். ஒரு நாடு சிறப்பாக அமைவதற்கு உருப்படியான குடும்ப அமைப்பு இருக்க வேண்டும். குடும்பத்தில் குழப்பமான காற்று வீசினால் நாடு உருப்பட முடியாது. இரண்டாவது, சமயங்கள் பொறுப்பு மிக்கவையாக இருக்க வேண்டும். இப்பொழுது சமயங்கள் பணம் உழைக்கின்ற இடத்திற்கு சென்றிருக்கின்ற காரணத்தினால் இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் வெற்றி களத்தில் இருந்த புரட்டஸ்டாந்திசம் என்கின்ற புரட்டஸ்தாந்து மதமும் அதனுடைய நடவடிக்கைகளும் புரிதேய்ந்த நிலையில் இருப்பதனால் அந்த சமுதாயத்தை காப்பாற்றுவதற்கு அவர்களால் முடியவில்லை என்றும், புரட்டஸ்தாந்து சமயம் என்பது தொழிற்சாலைகளில் ஒழுக்கத்தை வலியுறுத்தியதே அல்லாமல் கல்வியினுடைய உயர்வை வலியுறுத்தவில்லை என்றும் கூறுகின்றார். மக்கள் உயிர் வாழும் சராசரி வயது எல்லை ஒரு நாட்டினுடைய உயர்வை தீர்மானிக்கின்றது. ஒரு நாட்டில் எத்தனை என்ஜினியர்கள் இருக்கின்றார்கள் என்பதை பொறுத்து கைத்தொழில் துறையினுடைய வளர்ச்சி காணப்படும். அதுவும் நாட்டினுடைய முன்னேற்றத்தையும் வெற்றியையும் தீர்மானிக்கும். அமெரிக்காவினுடைய உயிர் வாழும் காலம் சராசரியாக குறைவடைந்து செல்லுகின்றது. 2-4 ஆண்டுகள் ஐரோப்பாவுடன் ஒப்பிட்டால் குறைவடைந்து செல்லுகின்றது. எனவே இவையெல்லாம் அமெரிக்காவினுடைய உள்ளக கட்டமைப்பின் வீழ்ச்சியாக இருக்கின்றது. முன்னர் ஜெர்மனி, பிரான்ஸ், இத்தாலி போன்ற நாடுகளில் சிறார்களினுடைய மரணம் அதிகமாக இருந்தது. 1980களின் நடுவில் இருந்து இது குறைவடைய ஆரம்பித்து விட்டது. ஆனால் அமெரிக்காவில் இன்றும் உயர்வாகத்தான் காணப்படுகின்றது. ரஷ்யாவையும் அமெரிக்காவையும் தராசில் போட்டால் ரஷ்யாவில் என்ஜினியர் கற்கை கற்றவர்களுடைய எண்ணிக்கை மிகவும் அதிகமாக இருக்கின்றது. அமெரிக்கர்கள் பல்கலைக்கழகம் போகாமலே நிராகரிக்கின்றார்கள். அமெரிக்க அதிபர் பல்கலைக்கழகங்களுக்கு வழங்குகின்ற பணத்தை அரசியல் காரணங்களுக்காக வெட்டுகின்றார். இதனால் பெரும் பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இதனால் அமெரிக்கா, இந்தியா, சீனா போன்ற நாடுகளில் இருந்து என்ஜினியர்களை இறக்குமதி செய்ய வேண்டிய அவலமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. குடும்பங்கள் 3 தலைமுறைக்கு பின்னர் இணைந்து வாழ முடியாத சூழல் வரும். அப்படியான சூழலில் வேலைகளின் நிமித்தமாக மேலைத்தேய கலாச்சாரத்தில் குடும்பங்கள் பல இடங்களில் சிதறுண்டு போய் கிடக்கின்றன. அவிழ்த்த நெல்லிக்காய் மூட்டையாக சிதறுண்டு கிடக்கும் குடும்பங்களினால் ஓர் ஆரோக்கியமான ஒற்றுமையை வளர்த்தெடுக்க முடியாது. கடவுள் என்பது இப்பொழுது எல்லோரையும் ஒன்றிணைக்கும் பழைய தத்துவத்தில் இல்லை. அது பணம் உழைக்கும் இயந்திரமாக மாறியிருக்கின்ற காரணத்தினால் கடவுளை வைத்தும் இந்த சமுதாயத்தை காப்பாற்ற முடியவில்லை. எனவே எல்லா விடயங்களிலும் அனைத்து மக்களும் ஏதோ ஒரு வழியில் தகுதி குறைவடைந்து செல்லுகின்ற பொழுது அமெரிக்கா மட்டும் முதலாவது இடத்தில் இருக்கின்ற தகுதி கூடிய நிலைக்கு எப்படி வரும்? மூலப்பொருட்களை தவறாக இருக்கின்ற பொழுது உற்பத்தி பொருள் எப்படி தரமாக இருக்கும் என்று கேட்கின்றார். அமெரிக்க சமுதாயத்தில் நவீன அரசியல் என்ற கருத்து பேசப்படுகின்றது. இப்பொழுது ஐரோப்பாவிலும் அதுதான் பேசப்படுகின்றது. மாடர்ன் பொலிட்டிக்ஸ் என்று கூறப்படுவதில் ஒழுக்கம் இல்லை. ஒழுக்கம் இல்லாமல் போவதற்கான காரணம், ஒழுக்கம் வீழ்ச்சியடைகின்ற பொழுது தளர்வுகள் அதிகரித்துத்தான் செல்லும். எனவே அரசியல் தலைவர்களுடைய ஊழல் தவறு, பாலியல் தவறு போன்றவைகள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற நிலையை நோக்கி இந்த சமுதாயம் செல்வதானது சமுதாயம் ஒரு உறுதியான கலாச்சார ஒற்றுமையுடன் வெற்றி பாதையில் நடைபோட முடியாத ஒரு சூழலை உருவாக்கி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய கொள்கை நெகிலிச கொள்கையாக இருக்கின்றது. ஒரு முன்னேற்றத்திற்காக எல்லாவற்றையும் உடைத்து தகர்ப்பதன் மூலமாக முன்னேற்றத்தை எட்டி தொட்டு விடலாம் என்று அவர் கருதுகின்றார். அது சாத்தியமானது அல்ல. எனவேதான் அமெரிக்கா தன்னுடைய வீழ்ச்சி படிகளில் கால் வைத்து விட்டது என்று உறுதிபட அவர் தெரிவிக்கின்றார். இந்த கருத்து இன்று காலை வெளியாகி இருக்கின்றது.
ஆனால் நாம் வெளியிட்டிருக்கின்ற உலக செய்திகள் இந்த வரலாற்று ஆசிரியருடைய தகவல்களை எல்லாம் இவருடைய புத்தகம் வெளிவருவதற்கு முன்னரே தமிழில் எழுதப்பட்டு உங்களிடம் வருவதற்காக அச்சகத்தில் இருந்து இப்பொழுது கைகளுக்கு வந்திருக்கின்றது. எனவே அவர் மட்டும் அல்ல, நாமும் இந்த விவகாரத்தை சிந்திக்கின்றோம் என்பதன் அடையாளமாகவும் இனி நாம் எப்படி நடக்க வேண்டும் என்பதற்காகவும் இங்கு இழைக்கப்பட்டிருக்கின்ற தவறுகளை சரியான முறையில் ஒரு ஹாலிவுட் திரைப்படம் போல லயன் கிங் என்கின்ற உலக புகழ்பெற்ற திரைப்படத்தினுடைய ஸ்கிரீன் பிளேயை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்ட உலக செய்திகள் இரண்டாவது இதழ் வெளிவந்து விட்டது. அது உங்களுடைய கரங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.